ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகா பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்த மடத்தோட மூத்த ஊழியர்களில் ஒருத்தர் மடத்தில் நடந்த சில சிலிர்ப்பான சம்பவங்களை பகிர்ந்துட்டார். கேரளத்திலிருந்து ஒரு பெண் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தா. அவ கர்ப்பமாக இருந்தப்போ தரையில் தடுக்கி விழுந்ததில் தலையில் அடிபட்டுடுத்தான். அதுலேருந்து அடிக்கடி ஃபிட்ஸ் வர ஆரம்பிச்சுது. அதோட கண் பார்வையும் போயிடுத்து. காலக்கிரமத்தில் குழந்தை பிறந்தது. ஆனால் அந்த பெண்மணிக்கு பார்வை திரும்பலை. இந்த நிலையில அவ குடும்பத்துக்கு பரிச்சயமான நண்பர் ஒருத்தர் பிரச்சனை பார்க்க சொன்னார். அவரே நம்பூதிரி ஒருத்தரையும் அழைச்சிட்டு வந்திருந்தார். பெண்ணோட ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சு பார்த்த நம்பூதிரி, கவலைப்படாதீங்கோ, கண் பார்வை திரும்ப கிடைச்சிடும். ஆனால் நீங்கள் க்ஷேத்ராடனம் பண்ணணும். குருவாயூரில் ஆரம்பித்து கும்பகோணம், திருவிடைமருதூர் மாதிரி புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போக வேண்டியிருக்கும். முடிஞ்சா அந்த ஸ்தலங்களில் தீர்த்தமாடுறதும் விசேஷம்னு சொல்லியிருக்கார். அது பிரகாரம் க்ஷேத்ராடனம் கிளம்பினா. அந்த பெண்மணி வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போனப்போ அங்கே சுவாமி சந்நிதியில் குருக்கள் தீபாராதனை முடித்து தட்டை நீட்டினார். ஆரத்தி எடுத்துட்டவோ தட்டில் 100 ரூபாய் தட்சிணை வச்சா. குருக்களுக்கு ஆச்சரியம். இவளுக்கு பார்வை இல்லைங்கிறத தெரிஞ்சுட்ட அவர் தெரியாமல் 10 ரூபாய்க்கு பதில் 100 ரூபா வச்சுட்டாளோன்னு நினச்சிண்டு இது 10 ரூபாய் இல்லை 100 ரூபா நோட்டுன்னு சொல்லியிருக்கார். அந்த பெண்மணி பரவாயில்ல எடுத்துக்கோங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கா. உடனே அந்த குருக்கள், நீங்கள் பெரியவாளை பார்த்துருக்கேளோ அப்படின்னு கேட்டாராம். அவர் யாரை சொல்கிறாருன்னு அந்த பெண்மணிக்கு தெரியல. குருக்கள் கிட்டேயே விசாரிச்சிருக்கா. காஞ்சிபுரத்தில் சங்கர மடத்தில் மகா பெரியவான்னு இருக்கார், அவர் தரிசனம் பண்ணுங்கோ, எல்லாம் நல்லபடியாக ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த பெண்மணியும் உடனே அங்கேருந்து புறப்பட்டு சிதம்பரம் போயிட்டு அப்படியே காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கா. அங்கே பெண்மணி தான் கொண்டு வந்த பழங்களை பக்கத்தில் இருந்த நாற்காலியில் வச்சுட்டு தன்னோட நிலைமையை சொல்லியிருக்கா. வைத்தீஸ்வரன் கோவில் குருக்கள் சொன்ன மாதிரி காஞ்சி முனிவரை தரிசிக்க வந்திருக்கிற விஷயத்தையும் கண் கலங்க சொன்னா. உடனே அவளோட புருஷனை கூப்பிட்ட மகா பெரியவா, என்ன தெரியறதான்னு உன்னோட சம்சாரத்தை கேளு அப்படின்னார். அத்தோட பக்கத்தில் இருந்த டார்ச் லைட்டை எடுத்து தன்னோட முகத்தில் வெளிச்சம் காமிச்சின்றார். அதே நேரம் அந்த பெண்மணி, குருக்கள் சொன்ன சன்னியாசி இதோ தெரியறாரு அப்படின்னு சொன்னா. ஆமாம், காஞ்சி தெய்வம் அந்த பெண்மணிக்கு கருணை புரிஞ்சுது. நம்பினார் கெடுவதில்லை, இது 4 முறை தீர்ப்புன்னு சும்மாவா சொன்னா?
காஞ்சி முனிவரோட சன்னிதானத்துல அந்த பெண்மணிக்கு பார்வை திரும்ப கிடைச்சுடுத்து. அவளுக்கு கண் பார்வை மீண்டும் கிடைக்க பிராப்தம் இருந்திருக்கு. அதுக்கு மேல தெய்வத்து மேலேயும் வைத்தீஸ்வரன் கோவில் குருக்கள் சொன்னதுக்கப்புறம் மகா பெரியவா மேலேயும் அவ வச்சிருந்த அதீத நம்பிக்கை வீண் போல. ஆனா இது குறித்து மகா பெரியவா கிட்ட கேட்டப்போ அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்கிட்ட எந்த சக்தியும் இல்லை, உன்னோட பூர்வ ஜென்ம பலன், உன்னோட நம்பிக்கை, நான் தினம் தினம் தியானம் பண்ற அம்பாள் காமாட்சியோட கருணை, இதெல்லாம் தான் காரணம்னார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.